வணக்கம், நான் உங்கள் சிவனுக்கு அடியவன். இன்று 23/5/2025 வெள்ளிக்கிழமை, ஏகாதசி திதி. இன்றைய பூஜையில் நமது கைலாய ஆலயத்தில் பூஜை செய்து பெருமானுக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் பெருமான் பாடி அருளிய தலையை நீ வணங்காய் என்ற தேவார பாடலை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.
உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர்ற வியாதிகளை தீர்க்கிற பதிகம் இந்த பதிகம். தலையே நீ வணங்காய், தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கனிந்து, தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கனிந்து, தலையாலே பலி ஏறும் தலைவனை தலையே நீ வணங்காய், தலையாலே பலி ஏறும் தலைவனை தலையே நீ வணங்காய்.